வீமனும் சாருஹாசினியும் தங்களோட முன்னோர்ல ஒருவரான தக்கனால உருவாக்கப்பட்ட விநாயகர் ஆலயத்துக்கு போய் அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு விநாயகரையே மனசுல நினைச்சு பூஜித்து ஏகாட்சர மந்திரத்தை உச்சரிக்க தொடங்குனாங்க. விநாயகர் பெருமான் அவங்களோட தவத்துக்கு மெச்சி அவங்களுக்கு முன்னாடி தோன்றினாரு. தாங்கள் வேண்டுவது யாதோ அப்படின்னு கேட்டாரு. பிரணவ ஸ்வரூபியே, எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் தந்தருள வேண்டும்னு வீமராஜன் கேட்டுக்கொண்டான். வீமராஜா, உன்னுடைய விருப்பம் நிறைவேற என் ஆசிகள் உண்டுன்னு விநாயகப் பெருமான் சொன்னார். விநாயகப் பெருமானுடைய அருளுனால சில நாட்களிலேயே சாருஹாசினி கர்ப்பம் தரித்து ஒரு அழகான ஆண்மகனை பெத்தெடுத்தா. அந்த குழந்தைக்கு ருக்மாங்கதன்னு பேர் வச்சாங்க.
ருக்மாங்கதன் உரிய பருவத்தை அடைஞ்சதும் அவனை கபில முனிவர்கிட்ட அழைச்சிட்டு போய், சுவாமி, இவனுக்கு சகல வித்தைகளையும் கற்றுத்தர வேண்டுகிறேன்னு வீமராஜன் கேட்டுக்கொண்டான். கபில முனிவரும் அரசகுமாரனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு சகல வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தாரு. எல்லா கலைகளிலும் அவன் தேர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவனுக்கு ஏகாட்சர மந்திரத்தையும் கபில முனிவர் உபதேசிச்சாரு. இளவரசனும் விநாயகப் பெருமான் கிட்ட பக்தி கொண்டு அவரை தினமும் ஆராதிச்சு வந்தான். காலங்கள் கடந்தது. எல்லா கலைகளிலும் தேர்ச்சி அடைந்து விட்ட தன்னோட மகனுக்கு முடிசூட்டி அரச பொறுப்புகளை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு விநாயகப் பெருமானை வழிபடுறதுல மட்டுமே தன்னுடைய காலத்தை ஓட்டிடணும் அப்படின்னு வீமராஜன் முடிவு செஞ்சான். அவ்வாறே ருக்மாங்கதனும் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். தன்னுடைய தந்தைக்கும் மேலா சிறப்பான ஆட்சியை செஞ்சு வந்தான். அவனோட புகழ் எட்டு திசைகளிலும் பரவுச்சு. இந்த நேரத்துல காட்டு மிருகங்கள் நாட்டுக்குள்ள நுழைஞ்சு பெரும் இடையூறு விளைவிப்பதா அரசர்கிட்ட புகார் தெரிவிக்கப்பட்டுச்சு. அந்த கொடிய மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு புறப்பட்டா ருக்மாங்கதன். அவனுக்கு துணையா அமைச்சர்களோ வீரர்களோ கிளம்புனாங்க. சிங்கம், புலி, கரடி மாதிரியான மிருகங்களை துரத்தி துரத்தி வேட்டையாடுனாங்க. உற்சாக மிகுதியால தனக்கு பாதுகாப்பா வந்தவர்கள்கிட்டிருந்து விலகி தான் மட்டும் தனித்து காட்டுக்குள்ள பிரிஞ்சு போயிட்டான் ருக்மாங்கதன். களைப்பு காரணமா அவனுக்கு நாவறட்சி ஏற்பட்டுச்சு. தாகத்துக்கு தண்ணீர் கிடைக்குமான்னு நாலா புறங்களிலும் தேடி அலைஞ்சா. அங்க ஆசிரமம் ஒன்ன பார்த்தா. அது கவிமுனிவரோட ஆசிரமம். அப்ப அவரு ஆசிரமத்துல இல்ல, வெளியில போயிருந்தாரு. அவரோட மனைவியான முகுந்தை மட்டும் தனியா ஆசிரமத்துல இருந்தா. ருக்மாங்கதன் முகுந்தை கிட்ட போய், தாயே, நான் ருக்மாங்கதன், வீமராஜனுடைய மைந்தன். காட்டுல உள்ள மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக வந்த. தாக மிகுதியால ஆசிரமத்தை நாடி வந்திருக்க. தயவு செஞ்சு தண்ணீர் கொடுங்கன்னு வேண்டுனா. அரசனோட முகப்பொலிவை பார்த்ததும் முகுந்தையோட மனசுல சலனம் உண்டாச்சு.
அவ ருக்மாங்கதனை பார்த்து, அரசே, உன்னோட அழகு என்னோட மனசை கொள்ளை கொண்டுருச்சு. இத்தகைய அழகனை நான் இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லை. உன்னை சேர்ந்து இன்பம் துய்த்தாலன்றி என்னுடைய தாபம் தீராது. என்னுடைய தாபத்தை தீர்த்து வைப்பாயாக அப்படின்னு கேட்டா. அரசன் அவளை பார்த்து கை கூப்புனான். தாயே, முனிபத்தினியாகிய தாங்கள் என் அன்னைக்கு சமமானவர். தாங்கள் மனம் தடுமாறலாமா? தயவு செய்து தங்கள் எண்ணத்தை கைவிடுங்கள்னு சொன்னான். ஆனா முகுந்தையோ அரசனை நெருங்கி வந்தா. அவளோட மூச்சுக்காற்று கடுமையான வெப்பமா இருந்துச்சு. தாயே, எல்லாம் வல்ல முனிசிரேஷ்டரின் பத்தினி நீங்கள். தாங்கள் தர்மசாஸ்திரங்களை எல்லாம் நன்கு அறிந்துணர்ந்தவர். தாங்கள் என்னை சோதிக்கலாமா அப்படின்னு வருத்தப்பட்டா அரசன். முகுந்தை அதுக்கு, வேந்தே, தர்மசாஸ்திரங்களை நானும் அறிவேன். பிற பெண்களை ஏறெடுத்து பார்க்கக்கூடாது என்றும் அவர்களிடம் இச்சை கொள்வது பெரும் பாவம் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் என் மீது இச்சை கொள்ளும் பாவத்தை நீ செய்யவில்லையே. இன்பம் துய்க்க நான் அல்லவா உன்னை அழைக்கிறேன்? அதனால் எந்த பாவமும் விளையாதுன்னு சொன்னான். தாயே, நான் ஏற்கனவே திருமணமானவன். என் மனைவிக்கு துரோகம் செய்ய நான் தயாராக இல்லை. மேலும் நான் விநாயகப் பெருமானை நாள்தோறும் வழிபட்டு வருபவன். நான் பாவம் செய்யலாமா? பெண்கள் தங்கள் கணவனுடன் கூடி சுகிக்கும் இன்பம் சிறிதே என்றாலும் அதுவே பெரிதாகும். தாங்கள் தடுமாற்றத்திலிருந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும்னு சொன்னான். ஆனா முகுந்தை ருக்மாங்கதனை விடுறதா இல்ல. அரசே, சயன அறையில் யாராவது நீதி சாஸ்திரம் பேசுவார்களா அப்படின்னு சொன்னபடியே அவனை நெருங்கி வந்தா. ருக்மாங்கதனோ அவளை பிடிச்சு தள்ளுனா. மோகத்தால் அறிவிழந்தவளை, முனிபத்தினியாக இருப்பதால் நீ பிழைத்தாய். வேறு பெண்ணாக இருந்தால் இந்நேரம் நீ உயிரிழந்திருப்பாய். உன் போன்ற பெண்களை பார்ப்பதே பாவம் அப்படின்னு படபடத்தான். இதனால கோபமடைந்த முகுந்தை, மன்னா, ஆசிரமத்தில் தனித்திருந்த ரிஷிபத்தினியின் மோகத்தை தூண்டிவிட்டாய். என் தாபத்தை உணராமலும் என் மோகத்தை தணிக்காமலும் செல்கிறாய். நீ இங்கு வராமல் இருந்தால் நான் மனம் தடுமாறி இருக்க மாட்டேன். என்னை இத்தகு நிலைமைக்கு ஆளாக்கிய உனக்கு இந்த நிமிடமே உடலெங்கும் வெண்குஷ்டம் பரவும். மங்கையரை மயக்கும் உன்னுடைய அழகு உருவம் அவர்கள் வெறுத்து பயந்து ஓடும்படியாக குரூரமாக மாறிவிடும் அப்படின்னு சாபம் கொடுத்தா. ரிஷி பத்தினியுடைய சாபம் உடனடியா பளிச்சுது. ருக்மாங்கதன் உடல் முழுக்க வெண்குஷ்டம் பரவுச்சு. முகமும் விகாரமா மாறுச்சு. ருக்மாங்கதன் ஸ்ரீ விநாயக பெருமான தன்னுடைய மனசுக்குள்ள நினைச்சு வருத்தப்பட்டா.
கணநாதரே, நான் தர்ம நெறியிலிருந்து தவறவில்லை. வழி தவறியவள் ரிஷி பத்தினிதான். அப்படி இருக்க அவள் இட்ட சாபத்தால் நான் இத்தகு நிலையை அடைந்தேன். என்னை காப்பாயாக அப்படின்னு புலம்புனான். இந்த கோலத்தோடு தன்னோடு வேட்டைக்கு வந்தவர்களுக்கு எதிரில் போய் நிற்க அரசன் ருக்மாங்கதன் விரும்பல. யாருக்கும் தெரியாம அடர்ந்த கானகத்துக்குள்ள போய் ருக்மாங்கதன் மறைஞ்சுக்கிட்டான். உடன் வந்த வீரர்களோ கானகம் முழுவதும் மன்னரை தேடி அலைஞ்சிட்டு சோகத்தோடு நாடு திரும்பினாங்க. மறுநாள் பொழுது புலர்ந்துச்சு. அருகில் இருந்த தடாகம் ஒண்ணுல ருக்மாங்கதன் நீராடி விநாயகப் பெருமானுடைய திருவுருவை தியானித்து ஏகாட்சர மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கி இருந்தான். அப்ப நாரதர் ஆகாய மார்க்கமா போயிட்டு இருக்கிறதையும் ருக்மாங்கதன் பார்த்தான். உடனே அவன், நாரதரே, நீர்தான் இங்கு வந்து என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டுனான். நாரதரும் அவனோட நிலைமையை அறிந்து கீழே இறங்கி வந்தாரு. அவர்கிட்ட நடந்த கதை அத்தனையையும் சொல்லி முடிச்சான் ருக்மாங்கதன். நாரதர் அவனுக்கு ஆறுதல் சொன்னாரு. மகனே, வருத்தப்படாதே. கந்தர்ப்பம்ங்கிற ஊர்ல விநாயகப் பெருமானுடைய ஆலயம் ஒன்று இருக்கு. அதுக்கு எதிரில் கணேச தடாகம்ங்கிற நீர்நிலையும் இருக்கு. அதோட பெருமை சொர்க்கலோகம் வரைக்கும் பரவி இருக்கு. ஒரு தடவை குஷ்டரோகி ஒருவன் அந்த தடாகத்துல மூழ்கி எழ அவனுடைய பெருநோய் உடனடியா மறைஞ்சு போயிடுச்சு. அதை கண்ட தேவகணங்கள் விமானத்துல கீழே இறங்கி அவனை சொர்க்கலோகத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த காட்சியை நானும் பார்த்தேன். அந்த விநாயகர் ஆலயம் தேவேந்திரனால நிர்மாணிக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. அங்க நீ போய் நீராடி விநாயகப் பெருமான பூஜித்தேனா உன்னுடைய வியாதிகள் நீங்கும் அப்படின்னு நாரதர் சொன்னார். ருக்மாங்கதர் நாரதர்கிட்ட, தேவேந்திரன் விநாயகப் பெருமான் ஆலயத்தை அங்க நிர்மாணித்ததற்கான காரணத்தை நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டா. நாரதரும் அதை சொல்ல தொடங்கினாரு.